ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்களின் ஏற்றுமதிகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தலைசிறந்த மாநிலமாக இருப்பதாக ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சில நாட்களுக்கு முன் ஏழு துறைகளில் நாட்டின் முன்னணி மாநிலம் தமிழ்நாடு என்பதை ஒன்றிய அரசின் ஆய்வு அமைப்புகள் தெரிவித்தன. இந்நிலையில் மேலும் மூன்று துறைகளில் தமிழ்நாடு முன்னிலையில் இருப்பதை ஒன்றிய அரசின் ஆய்வு அமைப்பு உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேசிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட மொத்த ஜவுளி துணிகளின் மதிப்பில் தமிழ்நாட்டின் பங்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் என ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த ஏற்றுமதி மதிப்பு இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் கோடி ரூபாயாக இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் பங்கு அறுபத்தாறாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாயாக உள்ளது. இதேபோல ஆயத்த ஆடைகள் துறையில் இந்தியாவின் மொத்த ஏற்றுமதி ஒரு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் கோடி ரூபாயாக இருக்கும் நிலையில் அதில் தமிழ்நாட்டின் பங்கு நாற்பத்தோராயிரத்து எண்ணூறு கோடி ரூபாயாக உள்ளது. இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட தோல் பொருட்களின் மதிப்பு முப்பத்தைந்தாயிரத்து நூற்று பதினாறு கோடி ரூபாயாகும். அதில் தமிழ்நாட்டின் பங்கு நாற்பத்து மூன்று சதவீதம், அதாவது பதினேழாயிரத்து ஐம்பத்தாறு ரூபாயாக உள்ளது. ஒன்றிய அரசின் ஆய்வு அறிக்கைகளே தமிழ்நாடு பெரும்பாலான முக்கிய துறைகளில் நாட்டிலேயே முதலிடத்தில் உள்ளதை உறுதிப்படுத்தும் நிலையில் பாஜக ஆளும் மாநிலங்கள் பின்தங்கியிருப்பது மட்டுமல்லாமல் எந்தவித வளர்ச்சியுமின்றி இருப்பதையும் இந்த புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.